Sri Amman impon works, Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா, அந்த வெள்ளி மோதிரத்தில் செஞ்ச அந்த ராசிக்கல் தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஜர்கான் கல்லுங்க, 1.5 கேரட்டில் செஞ்சுருக்கிறோம். ரெண்டாவது கோமேதக வைடூரியம், ரெண்டுமே கோமேதக வைடூரியம், ஒன்று லேடிஸ்க்கு ஒன்று ஜென்ஸுக்கு வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து இப்போ வெளிச்சம் வந்து குறைவான இடத்துல நம்ம எடுக்கிறோம், அதனால தான் இந்த மாதிரி ஒரு டல்லாக தெரியுது. ஸோ வந்து வெளிச்சம் கம்மினாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிவு போகணுங்கிறதுக்காக தான் இது, சரிங்களா? கோமேதகம் வைடூரியம் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து 8 mm உள்ள கருங்காலி மாலை, 8 mm உள்ள கருங்காலி மாலை. இது வந்து ஐம்பொன்னில் கட்டியிருக்கிறோம், சரிங்களா? ஐம்பொன்னில் ரெண்டு பக்கம் குப்பா வச்ச மாதிரி தான் நம்ம வந்து இது கட்டியிருக்கிறோம், சரிங்களா? பாருங்கள், இது வந்து 54 மணி உள்ளது, சரிங்களா? 54 மணி உள்ளது. இதுக்கு அடுத்தது வந்து இது பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐம்பொன்னில் செஞ்ச செயினுங்க. இது வந்து மெருகு போட்டிருக்கு, இது மெருகு போட்டிருக்குது, இது வந்து மெருகு போடாமல் இருக்குது. இந்த மாதிரி மாலைக்கு மெருகு போட மாட்டோம், இந்த மாதிரி செயினுக்கு தான் நாங்கள் வந்து மெருகு போடுவோம். இந்த இதுக்கு டாலர் வந்து பார்த்திங்கன்னா குதிரையில் போகிற மாதிரி ஒரு கருப்பண்ணசாமி இதுக்கு தான் வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? ஸோ தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.